Love you friend. கீரிப்பூச்சி இது எந்த வயசுல இருந்து வரும் அப்படின்னா, சின்ன குழந்தையில இருந்து வயசான தாத்தா பாட்டி வரைக்கும் அந்த கீரிப்பூச்சி கண்டிப்பா வரும். இது எங்க இருக்கும் அப்படின்னா, உடல்ல இருக்கக்கூடிய மலக்குடல்ல இந்த கீரிப்பூச்சி இருக்கும். சரி, இந்த கீரிப்பூச்சி இருக்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு நோயா? இதால என்ன பிரச்சனை வரும் அப்படின்னா, கீரிப்பூச்சி இருக்கிறது மிகப்பெரிய நோய் கிடையாது. சில சில இடங்கள்ல பூச்சி இருக்கிறதும் நல்லதுதான் கூட. இதுல பெருசா என்ன தொந்தரவு வரும் அப்படின்னா, அந்த மோஷன் போற இடம், ஆசன வாய் அப்படிம்போம்ல, அந்த இடத்துல அரிப்பு வரும். அது ரொம்ப அதிகமாச்சுன்னா புண்ணாயிடும். லேசா அரிப்பு வரும்போதே அதுக்கு நம்ம மாத்திரை மருந்து எடுத்துக்கலாம். அதாவது அலோபதியில போனீங்க அப்படின்னா அடிக்கடி அதை எடுக்காம இருக்கிறது நல்லது. ஏன்னா அது மொத்தமா வயிற்றுல இருக்கக்கூடிய அந்த பூச்சிகள் எல்லாம் அழிச்சிருங்கிறாங்க. ரொம்ப அதிகமா இருக்கிறவங்க அலோபதி மருந்து டாக்டர்கிட்ட காட்டி எடுத்துக்கோங்க. அது எடுக்க வேண்டிய தேவையே கிடையாது. ரொம்ப ஈஸியா இதை சரி பண்ணலாம். நம்மளுடைய சாப்பாட்டு உணவு பழக்கங்கள்லயே நம்ம இதை சரி பண்ணலாம். எப்படி பண்ணலாம் அப்படின்னா, ரெண்டு முறை இருக்கு. ஆஹ் இதை நான் அனுபவிச்சு உங்களுக்கு சொல்றேன் நான். ஆஹ் அப்புறம் இந்த மருந்து எப்பெல்லாம் எடுக்கலாம் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பாத்துருவோம். எப்ப எடுக்கணும்னா, வருடத்திற்கு மூணு முறை, கண்டிப்பா வருடத்திற்கு மூணு முறை இதை எடுத்தாகணும். ஆஹ் சித்திரை மாதம் வருடப்பிறப்பு அப்படின்னு சொல்லுவோம். சித்திரை ஒன்னாம் தேதி வருடப்பிறப்பு. அந்த வாரத்துல பெரும்பாலும் சனி ஞாயிறு வச்சுக்கோங்க. அந்த வாரத்துல இந்த இதை நீங்க எடுத்துருங்க. அதன் பிறகு நாலு மாதம் சித்திரை வயசு ஆணி ஆடி மாதம் வச்சுக்கோங்க. ஆடி பதினெட்டு, ஆடி பதினெட்டு அந்த வாரம் அப்படி வச்சுக்கோங்க. ஆவணி புரட்டாசி ஐப்பசி கார்த்திகை, கார்த்திகையில பொறி கார்த்திகை, பெரிய கார்த்திகை, தீப கார்த்திகை அப்படி சொல்லுவோம். அந்த வாரம், அதாவது அந்த விழாக்களுக்கு அடுத்ததோ முன்னாடியோ உங்களுக்கு எப்படி லீவு கிடைக்குது அப்படிலாம் இதுக்கான ஒரு பெரிய டயட்லாம் ஒன்றும் இல்லை. நீங்க இது ஏன் இதுக்காக இந்த பண்டிகை அப்படின்னு நான் குறிப்பிட்டு சொல்றேன் அப்படின்னா, உங்க நினைவுல வச்சுக்கிறதுக்காக. டேட்டை குறிச்சு வச்சுக்கிட்டு அது அப்படியே நீங்க எதுவும் வேண்டாம். இந்த பண்டிகை அன்னை அன்னையில இருந்து நான் சித்திரை ஒன்னாம் தேதி ஆரம்பிச்சேன்னா ஏழு நாள் ஏழு நாள் சாப்பிட்டாகணும் இதை. அந்த ஏழு நாள் கார்த்திகை பெரிய கார்த்திகை ஆரம்பிச்சா ஏழு நாள், ஆடி பதினெட்டு ஆரம்பிச்சா ஏழு நாள். இதை நம்ம இந்த பண்டிகை வரும்போதெல்லாம் நிச்சயமாக இதை பயன்படுத்திட்டோம் அப்படின்னா வருடத்திற்கு மூணு தடவை நீங்க எடுத்தீங்கன்னா கண்டிப்பா இந்த கீரிப்பூச்சி வரவே வராது. உம் அதன் பிறகு இதை எப்படி எடுக்கணும், அப்படி என்ன எடுக்கணுங்கிறதுக்கு முன்னாடி எப்படி எடுக்கணுங்கிற சொல்லிடுறேன். இப்ப சித்திரை ஒன்னாம் தேதி நீங்க சாப்பிட்டீங்க அப்படின்னா ஏழு நாள் இதை சாப்பிடணும். ஏழு நாள் சாப்பிட்ட பிறகு அதை அப்படியே நிறுத்திடணும். அதன் பிறகு ஏழு நாள் எதுவுமே இந்த இந்த ட்ரீட்மெண்ட் சம்பந்தமா சாப்பிடக்கூடாது, இந்த வைத்திய முறை சார்ந்து சாப்பிடக்கூடாது. அதன் பிறகு ஏழு நாள் சாப்பிடணும். ஏன் அப்படின்னா, நீங்க முதல் ஏழு நாள் சாப்பிடும்போது வயிற்றுல இருக்கக்கூடிய கீரி பூச்சி பூரா செத்து போயிடும்.
அதன் பிறகு அந்த முட்டைகள் இருக்கும், வயிற்றுலேயே தான் இருக்கும். அது வெளியில வர்றதுக்கு பதினஞ்சு நாள் ஆகும். பதினஞ்சு நாள் கழிச்சு ஏழு நாள் எடுத்தீங்க அப்படின்னா கம்ப்ளீட்டா சரியாயிடும். அடுத்த நாலு மாதம் வரைக்கும் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. அதுக்கடுத்த நாலு மாதத்துல கண்டிப்பா வந்துருமா அப்படின்னா அப்படியெல்லாம் இல்லை, கண்டிப்பா வரும் அப்படின்னு ஒன்றும் கிடையாது. வராமையே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நம்ம ஆனா சாப்பிட்டுட்டோம் அப்படின்னா சேஃப்டியா இருந்துக்கலாம். ஏன்னா நம்ம சாப்பிடக்கூடிய பொருட்கள் ஒன்றும் சைடு எஃபெக்ட் கிடையாது. அதனால கண்டிப்பா நீங்க இதை தொடர்ந்து சாப்பிடலாம். என்ன சாப்பிடணும் அப்படிங்கிறதுக்கு நம்ம அடுத்து வந்துருவோமா? உம் பூசணி விதை. பூசணி விதை நீங்க சாப்பிடணும். இது நாட்டு மருந்து கடையில போயிட்டு பூசணி விதை அப்படின்னு கேட்டீங்கன்னா அவங்க கொடுப்பாங்க. அந்த பூசணி விதைய ஐந்து கிராம், ஒரு நபருக்கு ஐந்து கிராம் பூசணி விதை எடுத்துக்கோங்க. அதை எடுத்துட்டு லேசா, ரொம்ப லேசா அதை வறுத்து எடுத்துடணும். வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கோங்க. பொடி பண்ணி வச்சுக்கிட்டு பத்து எம்எல் தண்ணி, பத்து எம்எல் தேங்காய் பால், அதுல ஐந்து கிராம் பூசணி விதை. ஒரு நாளைக்கு ஐந்து கிராம் பூசணி விதை, பத்து எம்எல் தண்ணி, பத்து எம்எல் தேங்காய் பால், ஐந்து கிராம் பூசணி விதை, இது மூணையும் போட்டு இரவு தூங்குறதுக்கு முன்னாடி சாப்பிட்டெல்லாம் முடிச்சுட்டு தூங்கும் போது அதை சாப்பிட்டுட்டு படுத்துருங்க. ஏழு நாள் தொடர்ந்து சாப்பிடணும். அப்படி சாப்பிட்ட பிறகு ஆஹ் நிச்சயமாக உங்களுக்கு இதிலிருந்து நீங்க விடுபட்டுலாம், ரொம்ப நல்லா இருக்கும். அந்த பூசணி விதையெல்லாம் நிறைய வேற வேற சத்துக்களும் இருக்கு. அது இல்லாம இது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பலனை கொடுக்கும். ஆஹ் அதற்கடுத்து இன்னொன்னு என்ன செய்யலாம் அப்படின்னா வேப்ப இலை. வேப்ப இலையில ஒரு கைப்பிடி அளவு வேப்ப இலை, அதாவது கொழுந்தா முத்துன இலையா எல்லாம் சேர்த்து எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு வேப்ப இலை, மஞ்சள். மஞ்சள் வந்து தயவு செய்து கடையில வாங்குற மஞ்சள் பயன்படுத்தாதீங்க. பங்குனி மாசத்துல மஞ்சள் நிறைய விளை விளைஞ்சு வரும். அந்த நேரத்துல வாங்கி கொஞ்சம் இது மாதிரி வைத்திய முறைகளுக்காகவாவது வாங்கி வச்சுக்கோங்க. ஒரு அரை கிலோ கால் கிலோவாவது வாங்கி ஆஹ் துண்டு துண்டா நறுக்கி அப்படியே வெயில்ல போட்டு எடுத்து வச்சிருங்க. அவ்வளவுதான், வருஷத்துக்கும் வரும் அது. அந்த மஞ்சளை எடுத்து கொஞ்சம் ஊற வச்சு இந்த வேப்பிலையும் இந்த மஞ்சளையும் போட்டு அரைச்சி ஒரு நெல்லிக்காய் பெருசு பெரியவங்க எல்லாம் சாப்பிடலாம். சின்ன குழந்தைங்கன்னா நாகப்பழ கொட்டை அளவுக்கு கொடுத்தா போதும். இதை ஏழு நாள், அப்புறம் ஏழு நாள் விட்டுட்டு அடுத்த ஏழு நாள் ஒண்ணு வேப்பிலை மஞ்சள் அல்லது பூசணி விதை, தேங்காய் பால், தண்ணி, இதுல ஏதோ ஒன்ன நீங்க தேர்வு செஞ்சுக்கோங்க. அதை தொடர்ந்து சாப்பிடுங்க. நான் இந்த நாலு மாசம் வேப்பிலை இதை சாப்பிட்டுட்டேன், அதற்கு அடுத்த நாலு மாசம் பூசணி விதை சாப்பிடலாமா? சாப்பிடலாம். அப்படியே நீங்க சாப்பிடலாம். இதுல வந்து அடிஷ்னலா வேற வேற சத்துக்களும் உங்களுக்கு இருக்கு. அது ஒரு மிகப்பெரிய ஒரு பலன். நீங்க அலோபதியில போனீங்கன்னா அதுல உங்களுக்கு சத்து கிடைக்காது, வெறும் இது மருந்து மற்றும் வேற பலன்களும் கிடைக்கும். சைடு எஃபெக்ட் கிடையாது, வேற எந்த பாதிப்பும் உங்களுக்கு ஏற்படுத்தாது. அதனால கண்டிப்பா இதுல வந்து இது சின்ன சின்னதா வெள்ளையா ரொம்ப சின்ன சின்னதா இருக்கும். அந்த கீரி பூச்சி கண்டிப்பா வரவே வராது. இதை நான் அனுபவிச்ச உண்மை, நான் அனுபவிச்சிருக்கேன், என் குழந்தைங்களுக்கு கொடுத்துருக்கேன், எங்க அம்மா பாட்டி எல்லாம் எல்லாம் நாங்க தொடர்ந்து இதை செஞ்சுக்கிட்டு வர்ற ஒண்ணுதான். இதை நீங்கள் சாப்பிட்டு ஆரோக்கியமாக வாழுங்கள், ஆரோக்கியமாக வாழ்வோம். அருள், இது உண்மையா நடக்குமா அப்படின்னா நிச்சயமா நடக்கும். நீங்க சாப்பிட்டுட்டு நடக்கலைன்னா எனக்கு வந்து கமெண்ட்ல சொல்லுங்க, நடக்கல என்ன இப்படி போய் சொல்லிட்ட அப்படின்னு கேளுங்க. ஏன்னா அந்த அளவு நான் தைரியமா சொல்றேன் அனுபவிச்சதுனால. பாய்.